Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவ திருப்பதியை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்கணும் பார்த்தீங்கன்னா ராகு ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு இந்த கோயிலில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோயிலோட சிறப்பும் சரவரலாறு என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ஸ்மத்குருப்யோ நமः. ஸ்மத் பரம ஸ்ரீமத் வெங்கடேஸ்வரப்யோ நமः. ஸ்ரீலக்ஷ்மி அல்லபாரம்பாம் விகணோமணிமத்தம ஸ்மதாச்சாரிய பரந்தா வந்தே குருபரம்பராம். சிந்தையாலும் சொல்லாலும் செய்யினாலும் தேவபிரானையே தந்ததாய் என்றடந்தவன் குருகூர் அவர்ஷடகோபன் முந்தைய ஆயிரத்துள்ளிவை துளை வில்லி மங்கலத்தை சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வாய் திருமாலுக்கென்னு சுவாமி நம்மாழ்வாரால மங்களாசாசனம் பெற்ற சன்னதி. இந்த சேத்திரம் வந்து துளைவில்லி மங்கலம். ஒரே சன்னதியில் ரெண்டு கோவில்கள் இருக்க, இரட்டை திருப்பதின்னு பேர். அதாவது வந்து தேவர்களுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய தேவலோக தம்பதிகள் வந்து இந்திரன், அக்னி, யமன் செஞ்சுட்டு வரும்போது குபேரன்ட்டு வரும்போது தவறுதலாக செஞ்சுட்டாங்க. குபேரன்ட்ட தவறுதல் செஞ்ச உடனே குபேரன் வந்து ஆணாக இருக்கக்கூடிய நீ தராசமும் பெண்ணாக இருக்கக்கூடிய நீ வில்லாகவும் மறிக்கடவான்னு சாபம் வாங்கிட்டான். இந்த சாபத்தை வாங்கின தம்பதிகள் வந்து இந்த சேத்திரத்தை வந்து பூமியில் பதிஞ்சிருக்கா. அப்படி பதிஞ்சிருக்கும் போது திருப்பி தவசு பண்ணி எங்களோட சாபம் நீங்கணும் அப்படின்னு குபேரன் மன்னிப்பு கேட்கும்போது சாபம் இட்டது இட்டதான், சாபம் நீங்கினா தவமன்ன முனிவர்களோட கைப்பட்டால் உங்களோட சாபம் நீங்கும் அப்படிங்க. அதே மாதிரி இந்த சேத்திரத்துக்கு சுப்பிரவரன் ரிஷி, ஆத்திரேய சுப்பிரவரன் ரிஷி அஸ்வமேத யாகம் பண்ணுவதற்காக தட்சிணமாக, அதாவது தெற்கு திசைக்கு வர, இந்த தெற்கு திசைக்கு வந்தோன்னா தாமிரபரணி நதியை பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடத்துல யாகம் பண்ணலாம் அப்படின்ட்டு யாகம் பண்ணுவதற்கு யாகசாலை சுத்தம் பண்ணுறேன். அப்படி சுத்தம் பண்ணும்போது அந்த தராசும் வில்லும் பிரகாசமாக தெரிகிறது. அது என்ன ஒளிமயமாக தெரிஞ்ச உடனே அது என்னன்னு கையினால் எடுக்கும்போது அவள் ரெண்டு பேரும் சாபம் நீங்கி தம்பதிகளாக நிற்கிறார். நீங்கள்லாம் யார், எதனால் சாபம் கிடைச்சிது அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து தேவர்களுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய தேவலோக தம்பதிகள், நாங்கள் வந்து குபேரனுக்கு கைங்கரியம் பண்ணும்போது தவறுதலாக செஞ்சோன்னா இந்த நிலையில் கிடந்தோம், தேவர் கைப்பட்டோம் சாபம் நீங்கிறது, நாங்கள் தேவலோகம் போய் திருப்பி கைங்கரியம் பண்ணுறோம் பேரர். அதுக்கப்புறம் அந்த ரிஷி யாகம் பண்ணுறாங்க.
அசோமேகத யாகத்தின் பூர்த்தியின் மூலமாக பெருமாள் நின திருக்கோலத்தை காட்சி கொடுக்கிற யாகத்திலே இருந்து வந்த பெருமாள் இந்த மூலவர் வந்து சீனிவாசனாக திருப்பதி திருவேங்கடமனான சேவை சாதிக்கிறார். உற்சவர் வந்து தேவர்களுக்கு உபகாரம் செஞ்சுனா தேவர் குணத்தினாக சேவை சாதிக்கிறார். ரெண்டு கோவில்கள் இருக்காங்க எட்டது அவ ரெண்டு பேரும் சாபம் நீங்கி இந்த ஒரு சேத்திரம் என்னன்னா தொலைவில்லி மங்களன்னு பேர். ரெண்டு சன்னதி இருக்காங்க, இரட்டை திருப்பதி. இங்கே வந்து தராசமும் பக்கத்தில் இருக்க ஒரு சன்னதி வில்லாகவும் மாறிக்கிட்டு இருக்கார். இங்கே வந்து தாயாகவும் அங்கே வந்து தந்தாயும் இருக்கார். ஆனால் நம்மாழ்வார் வந்து சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தந்தை தாய் என்றடந்த மண் குருகூர் அவசடகம் நம்மாழ்வார் மங்களாசாசனம். 108 திவ்யதேசங்களில் 50வது விதேசம், நவ திருப்பதியில் 4வது 5வது ஸ்தலம். இங்கே வந்து ராகு வந்து வழிபட்ட ஸ்தலம், ராகு தோஷம் நிவர்த்தி ஸ்தலம், ராகுக்குண்டான பரிகார ஸ்தலம், நாகதோஷங்கள் நீங்கக்கூடிய ஸ்தலம். முக்கியமாக கல்யாண தடைகள், குழந்தை இல்லாதவருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாடுற ஸ்தலம், பிஸ்னஸ் லாஸு, வீடு மனை எல்லாம் கிடக்கக்கூடிய ஸ்தலம். அதனால் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கும்.
மாமா கோயிலுடைய நடத்திருப்போம் மாமா.
நடைபெற்ற வந்து காத்தால 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் 2 மணி 1 to 2 சாப்பாடு டைம். 2 மணிக்கு திறந்து 5 மணி வரைக்கும். ஏன்னா காட்டு கோவிலாக இருக்கிறதுனால பாதுகாப்பு கருதி மத்தியானம் திறந்தோம். அதே மாதிரி எல்லா சன்னதியும் ஒரே டைமிங் திறந்து ஒரே மாதிரி முடினா ஒன்றும் சன்னதியும் பார்க்க முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி இல்லாத கோவில்களை இந்த டயத்தை திறந்துருக்காங்க.
சரி மாமா, ரொம்ப நன்றி மாமா.
ஆ சரி, ஆ சரி.
அடையன் அடையன் மாமா, அடையன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த கோவிலில் நவ திருப்பதியில் ராகு ஸ்தலத்துக்கு வந்து இந்த ராகு பெருமாளை அதாவது ராகு ஸ்தலத்துக்கு வந்து ராகு வழிபட்ட பெருமாளை நம்ம வழிபட்டு தரிசனம் முடிச்சுட்டு ஒரு சூப்பராக இந்த கோயிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிக்க நினைக்கிறேன். வாங்க அடுத்த இடத்துக்கு போயிடலாம். கோயில் நட சாத்தா போகிற டைம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அடுத்த பார்க்கலாம். See you, bye.